சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒரு பெண் என் முன்னால் நின்று ஒரு வேண்டுதலை வைத்து கொண்டிருக்கின்றாள். அந்த பெண் வைத்த வேண்டுதல் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. இந்த வேண்டுதலை அவர் எதற்காக வைத்திருக்கிறார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? அது மட்டுமல்லாமல் அவர் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது உன் வாழ்க்கைக்கு நல்லதா கெட்டதா என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை உனக்கு கொடுக்கப் போகின்றது. இந்த நேரத்தில் உனக்காக அதுவும் ஒரு பெண் என் முன்னால் வந்து வேண்டுதலை வைத்து கொண்டிருக்கின்றார் என்றால் நிச்சயமாக அதை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஒருவர் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பெண் மிகவும் அதிகமான பங்கு வகிப்பார். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்ட விதமாகவும் இருக்கலாம். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று சொல்வார்கள் அல்லவா? அது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்திற்கு ஏதேனும் ஒரு பெண் காரணமாக இருந்திருக்கலாம், அல்லது உன் வாழ்க்கையின் தோல்விக்கு ஒரு பெண் காரணமாக இருந்திருக்கலாம். இப்பேற்பட்ட ஒரு பெண்தான் உனக்கான இப்படிப்பட்ட ஒரு வேண்டுதலை என் முன்னால் வைத்திருக்கின்றார். உன் வாழ்க்கை நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றது. ஏனென்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி ஒரு நாளும் நீ தெரிந்து கொள்ள விரும்புவதில்லை. ஏனென்றால் இதையெல்லாம் கண்டு கொண்டிருந்தால், நாம் தேவையில்லாமல் அடுத்தவர்களை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தால் நம் வாழ்க்கை நடக்கின்ற நல்லதெல்லாம் கெட்டதாக மாறிவிடும் என்று என் குழந்தையை நீ நினைக்கின்றாய். அதனால்தான் என்னவோ உன் வாழ்க்கை நடக்க இருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் கூட உன்னை விட்டு விலகிச் சென்று விடுகிறது. நீ பெரும்பாலும் மெத்தனமான போக்கில்தான் இருந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்காக ஒரு பெண் வந்து என்னிடத்திலேயே மெய்யுருகி கண்ணீர் சிந்தி வைத்தார். அவர் என்ன வேண்டுதல் வைத்தார் தெரியுமா? என் அன்பு குழந்தையே, அந்த பெண்ணானவள் உனக்கு மிகவும் நெருக்கமானவர். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையின் மீது உன்னை விட அதிகமாக அக்கறை கொண்டவர். அந்த பெண் உன்னை பற்றி நினைத்து மனம் வேதனைப்படுவது மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் உனக்கு நீ ஆசைப்பட்டது எல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கின்றார். அந்த பெண் என்னென்ன நினைத்தார்கள் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்ணார பார்த்து மகிழ்வது மட்டுமல்லாமல், நீ உன் வாழ்க்கையில் விரும்பிய ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தையாவது உனக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீயோ அவர்களுக்கு சரியான ஒத்துழைப்பினை கொடுக்கவில்லை. உன்னுடைய ஒத்துழைப்பு குறைவாக இருப்பதனால் அவர்களால் எந்த ஒரு செயலையும் முழுமையாக செய்ய முடிவதில்லை. சரியான நேரத்தில் இந்த சாயப்பா இப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்விலும் அதிகமான பங்கினை மாற்றிய இவர்கள் யாராக முடிக்க இப்படி உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்விலும் அதிகமான பங்கினை யார் இவர்கள் யாராக இருக்க முடியும் என்று நினைக்கிறாயா? யார் ஒருவர் உன் மீது அதிகமான அக்கறை கொண்டு உன் வாழ்க்கை நடக்கின்ற விஷயங்களில் எல்லாம் அவர்கள் அதிகமான ஈடுபாடுகளை கொடுத்திருக்கிறார்கள் என்பது உன்னால் நினைத்து பார்க்க முடிகின்றதா? அவர்கள் வேறு யாரும் இல்லை, உன்னை பெற்ற தாய்தான். எப்பொழுதோ நீ செய்த தவறுகளால் உன் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது எதை பற்றியோ சிந்தித்து கொண்டு நம் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, இனிமேல் இந்த வாழ்க்கையில் நாம் எப்படி முன்னேறப் போகிறோம் என்று நினைத்து நினைத்து என் குழந்தை நீ மனவேதனை அடைவதை என்னால் பார்க்க முடியவில்லை. இப்படி உன் வாழ்க்கையை நீ வெறுத்து நின்று கொண்டிருப்பதை உன் சாயப்பா மட்டும் உன் சாயப்பா மட்டும் எப்படி காண முடியும்? அவர்களால் எப்படி சகித்து கொள்ள முடியும்? எனவேதான் என்னிடம் வந்து உனக்காக ஒவ்வொரு நாளும் வேண்டுதல்களை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அதற்கான முயற்சிகளையும் அதற்கான முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு முறையும் உனக்கு பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கை நடக்கவிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் உனக்கு துணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட உன்னுடைய தாய், உன்னுடைய சாயப்பாவை பற்றி நீ சிந்திக்க வேண்டும். அவருடைய உள்ளத்தை பற்றி நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய சாயப்பா உன் வாழ்க்கையின் மீது அதிக அக்கறை கொண்டிருக்கின்றார்கள். நீ நினைக்கிறாய் யாருமே நம் மீது அக்கறை காட்டவில்லை, நம் வாழ்க்கையை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. யார் உன்னை வாழ்க்கையில் ஒதுக்கினாலும் உன்னை பெற்ற தாயானவள் ஒரு நாளும் உன்னை ஒதுக்க மாட்டாள். அதாவது ஒருவேளை நீ செய்கின்ற தவறுகளால் உன் மீது வெறுப்பினை காட்டலாம். நீ கேட்காமல் நடந்து கொள்கின்ற சில விஷயங்களை அவர்களுக்கு மனவேதனை அடையலாம். ஆனாலும் ஒரு நாள் உன்னை பெற்ற தாய் உன்னை யாரிடத்திலும் அவர்கள் விட்டு கொடுத்தது கிடையாது. யாரிடத்திலும் உன் வாழ்க்கையை பற்றித்தான் அவர்கள் தவறாக பேசியதும் கிடையாது. அப்படித்தான் இவர்கள் இதனால் வரையிலும் அப்படித்தான் இவர்கள் இது நாள் வரையிலும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் குழந்தையே, அவர்களை பற்றிய தவறான எண்ணங்கள் ஒரு நாளும் உன்னுடைய மனதிற்குள் நீ வைத்து கொள்ளாதே. நீ நினைக்கலாம், அம்மா என்னுடைய வாழ்க்கை என்றுமே கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது, எதிர்காலத்திற்கு இவர்கள் எதையும் சேமித்து வைக்கவில்லை, ஒருவேளை எனக்காக இவர்கள் சேமித்து வைத்திருந்தால் நான் இந்த அளவிற்கு பயம் கொண்டிருக்க மாட்டேன் என்று நீ உன்னுடைய பெற்றோர்கள் மீது பழி சுமத்துகிறாய். அவர்கள் ஒன்றும் உன் எதிர்கால வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடாது என்று சேமிக்காமல் இல்லை. அவர்கள் கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் கஷ்டப்பட்டுத்தான் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கின்றார்கள். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அவர்களுக்கு சேமிப்பினை சரியாக கற்றுக் கொடுக்கவில்லை. ஒருவேளை அன்று அவர்கள் சேமித்திருப்பார்கள், ஆனால் இன்று நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்து இருப்பதோடு உன்னிடத்தில் ஒரு நாளும் எதையும் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் செய்த தவறை நீயும் செய்துவிடக்கூடாது என்று தான் அவர்கள் நினைக்கின்றார்கள். நாங்கள் தான் என் எதிர்கால தேவைக்கு எந்த சேமிப்பையும் செய்யவில்லை. என்னுடைய குழந்தைகளாவது புத்திசாலித்தனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய எதிர்காலத்திற்கு சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும்.
இனிமேல் அதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாது. ஒரு பொழுதும் யாரிடத்திலும் கையேந்தி நின்று விடக்கூடாது. இந்த சூழ்நிலையில் நாங்கள் அனுபவிக்கின்ற கஷ்டத்தை அவர்கள் அனுபவித்து விடக்கூடாது. அவர்கள் நினைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக அவர்கள் கைகளிலேயே கொடுக்க வேண்டும் என்று தான் இந்த சாயப்பா வேண்டிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை பெற்ற அந்த தாயானவள் உன்னை நினைத்து என் முன்னால் சிந்திய கண்ணீர் துளித்தான் இப்பொழுது இந்த விஷயத்தை உன்னிடம் சொல்ல வைத்திருக்கின்றது. இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பது எந்த அளவிற்கு உண்மை என்று நீ நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு இந்த விஷயத்தை நீ நம்ப வேண்டும். உன் வாழ்க்கையின் மீது அவர்கள் கொண்டிருக்கும் அன்பு அளப்பரியது. நீ கஷ்டப்பட்டு விடக்கூடாது, காயப்பட்டு விடக்கூடாது என்று அவர்கள் கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பொழுதும் மற்றவர்களை வேதனைப்படுத்தக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ மற்றவர்களால் சோதனைக்கு ஆளாகும் பொழுது அவர்களும் மனவேதனை அடைகின்றார்கள். எல்லா விதமான புத்திசாலித்தனத்தையும் என் குழந்தையை கொடுங்கள் அப்பா என்று தான் அவர்கள் கேட்கின்றார்கள். இந்த பெண் என்னிடத்தில் வைத்த வேண்டுதலினால் உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் நன்றாக இருக்கப் போகின்றது. எனக்கு எல்லா கஷ்டங்களையும் கொடுத்துவிட்டு என் குழந்தைக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்து விடுங்கள் என்று தான் அவர்கள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். உனக்கும் இனி கஷ்டத்தை கொடுக்கப் போவது இல்லை. உன்னை பெற்ற தாய்க்கும் இனி எந்த வருத்தத்தையும் கொடுக்கப் போவது இல்லை. இனி உன் வாழ்க்கையை நல்லபடியாகத்தான் இருக்கப் போகின்றது. பெற்றவர்களுடைய நடவடிக்கைகள் சில நேரங்களில் குழந்தைகள் மீது கோபமாக திரும்பலாம். ஆனால் அந்த கோபத்தை பார்க்காமல் நாம் என்ன தவறு செய்தோம் என்று ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும். நிச்சயமாக நீயும் அப்படி சிந்தித்து பார்த்தால் உன்னுடைய தவறுகளிலிருந்து திரும்பி நல்வழிக்கு வந்து விடுவாய். இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். எல்லாவற்றையும் நீ தெளிவாக முடிவெடுத்து நடக்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு விஷயமும் தவறாக போய் முடியாது என்பதனை நான் உன்னிடம் தெளிவாக சொல்லிக்கொண்டி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். உன் தாயானவளை நீ கலங்க வைக்காதே, அவளை கஷ்டப்படுத்தாதே. உன்னை பெற்றவள் உன்னை எப்படி வளர்க்க வேண்டும், உன்னை எப்படி கரை சேர்க்க வேண்டும் என்று அவளுக்கு நன்றாக நிச்சயமாக தெரியும். ஆகையால் அவளை கண் சிந்த வைக்காதே, கண்ணீர் சிந்த வைக்காதே. அவளை நல்லபடியாக பார்த்துக்கொள். உன்னை கடவுள் நல்லபடியாக பார்த்து கொள்வார். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.